Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கன்னி ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய், அதாவது உங்கள் ராஜ யோகாதிபதி ஆகிய ரெண்டு மற்றும் ஒன்பது கூடிய சுக்கிரனும் அஷ்டமாதிபதி செவ்வாயும் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல சூரியன், உங்கள் ராசி அதிபதி புதன் மற்றும் சனி மூணு பேருமே இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல கே ராகு பகவானும், எட்டாம் இடத்தில் குரு, அஷ்டம குரு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு வந்து மார்ச் மாதத்தில் வந்து பார்க்கும்போது, மாத ஆரம்பத்தில் பெருசாக நன்மைகள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் மாத பிற்பகுதியில், அதாவது ஒரு பதினஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்மைகள் நிறைய அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக உங்கள் ராசி வந்து இருக்கும். முக்கியமாக வந்து குழந்தை பாக்கியம், திருமணமாகி குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கிற கன்னிராசிகர்கள்லாம் வந்து இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. குழந்தை பெ பெறுவதற்கான நல்ல நியூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முக்கியமாக வந்து வேலை விஷயத்துலையும் தொழில் விஷயத்துலையுமே நிறைய முன்னேற்றங்கள் வந்து இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு நடக்கும். ஏன் மாத பிற்பகுதியில் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, மாத ஆரம்பத்தில் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது உங்கள் ஆறாம் அதிபதி, அதாவது உங்கள் ராசி அதிபதியே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆறாம் இடத்துல போயிட்டு ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு அப்படின்றதுனால கொஞ்சம் கடன் தொல்லைகள், கடன் பிரச்சனைகள்லாம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் உங்களை டென்ஷன் பண்ணுறதுக்குனே வருவாங்க உங்கள் வீட்டுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இந்த இருக்கிறதுனால மாத பிற்பகுதியில் நல்லா இருப்பீங்க. முக்கியமாக வந்து மாத ஆரம்பத்தில் உங்கள் அஷ்டமாதிபதி ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ற அமைப்பு அப்படின்றது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது உங்கள் ரா ராஜயோகாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம நினச்சாலும், அஷ்டமாதிபதி, அதாவது தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷனை வந்து பட படாத பாடாக படுத்தி எடுக்கக்கூடிய அஷ்டமாதிபதி செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிற அமைப்புன்றதுனால மாத ஆரம்பத்தில் நீங்களே வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. ஜென்ரலாக வந்து கன்னி ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டாக பேசுவாங்க, சிரித்து சிரித்து பேசுவாங்க, ஸ்வீட்டாக பேசுவாங்க. புதுசாக பார்க்குற ஆளு ஆளுக்கிட்ட கூட பழகிறதுக்கு தயங்க மாட்டாங்க, ரொம்ப ஈஸியாகவே பேசுவீங்க. ஆனாலும் மாத ஆரம்பத்தில் நீங்கள் பேசுகிற பேச்சுனால ஏதோ ஒரு சண்டை சச்சரவோ வம்பு இழுக்கிற மாதிரி பேச்சு அதுவாகவே வந்துடும். உங்களை குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதுவாகவே வந்துடும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மாத ஆரம்பம் வரைக்கும் இருக்கும், பத்து பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். அப்படி இருக்கும்போது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. சொந்தக்காரங்கிட்டேயோ இல்லைனா ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேயோ இந்த மாதிரி வா மாட்டிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மாத பிற்பகுதியில் செவ்வாய் வந்து அஷ்டமாதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு மாறினது அப்புறம் அது நல்ல விஷயமா உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். அதாவது அஷ்டமாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல போய் உட்காரும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு உங்கள் சிந்தனையில் வந்து ஒரு தெளிவு அப்படின்றது ஏற்படும். வேலை விஷயத்துலையும் நல்லா இருப்பீங்க. தொழில் தொழிலையும் வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்டுக்கிட்ட நல்லா பேசி ரொம்ப ஆர்டர் ஈஸியாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. அடுத்தபடியாக குடும்பத்துலேயும் அமைதி நிலவும். மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் ரொம்ப நிம்மதியாக ஃபீல் பண்ணுவீங்க, அமைதின்றது நிலவும். என்னதான் இருந்தாலும் அஷ்டம குரு அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அஷ்டம குருவில் குழந்தை பிறக்காது, திருமணமாகி குழந்தை கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? உங்கள் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் போய் குரு உட்காரும்போது குழந்தை பாக்கியத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் பண்ணல அப்படின்னா நிச்சயமாக மே மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். இந்த இந்த டைமில் திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் மார்ச் மாதம் நடத்தலாம், தப்பு கிடையாது. ஆனால் திருமணம் இந்த அஷ்டமத்தில் குரு இருக்கும்போது திருமணம் செய்வது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் எட்டு கூடிய கும்பராசி மற்றும் மேஷராசி, இந்த ரெண்டு ராசியும் வந்து அவ்வளோ டக்குன்னு திரு திருமணத்துக்கு சூஸ் பண்ணாதீங்க, அவ்வளோவா ஒத்து வராது. ஸோ யோசித்து பார்த்து முடிவு பண்ணுங்கள். மற்றபடி இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கும். பா மாதம் பத்தாம் தேதிக்கு மேலேயே ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் வந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு, அதாவது மார்ச் மாதம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு அந்த மூன்று நாட்களுமே சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதுனால புதுசாக ஒரு தொழிலையோ புதுசாக ஒரு வேலையோ புதுசாக ஏதோ ஒருத்தர் போய் ஒருத்தர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறதோ அதெல்லாம் அந்த நாட்களில் வச்சுக்கக்கூடாது. சரிங்களா? பன்னெண்டு பதிமூணு பதினாலு மார்ச் மாதம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு அந்த மூன்று நாட்களும் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு மறுமுறை யோசித்து பார்த்து முடிவெடுங்க, செய்யுங்க. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பேசும்போது அந்த மூணு நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத நல்ல மாதமாக இந்த மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு வந்து அமையும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.